வந்துரு வந்துரு, மேலே வந்துருங்க.
ஐயோ, நான் ரெடி வைக்கலாம்னு நினைச்சேன்.
சீக்கிரம் வந்துரு
நான் ரெடி வைக்கலாம்னு நினைச்சேன்.
வந்துரு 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 வந்துரு. நம்மளே நம் ரெட்டுன்னு சொல்லியிருக்கான். ஏய் அம்மா, என்ன ரெட்டுன்னு சொன்னா செம்மன் கலர்ல போயிடுக்குது பா. அது ப்ரௌன் பா.
சரி, நான் ஒண்ணு வைக்க போறேன்.
அக்கா நீங்க விடுங்கக்கா, போதுங்கக்கா, போங்கக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? பட்டாசு வெடிக்க போறோம்.
ஆமா, கார்த்திகை தீபத்துக்கு பட்டாசு வெடிக்க போறோம். சுஜனுக்கு பொறுக்க முடியல, எப்போ வெடிப்போம் எப்போ வெடிப்போன்னு இவ்வளோ அதையும் எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க. இதில் இருந்த இந்த பாம்பு வெடிக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போதைக்கு வந்து வீட்டுள்ளேயே வெடிக்கிற மாதிரி இருக்கிற வெடியை மட்டும் தான் வெடிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்களா, அப்போ கூட முடியல.
ஆமா, அதெல்லாம் நாளைக்கு வச்சுக்க போறோம். ஆமா, அம்மா வெடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நாளைக்கு வெடிச்சு பாரா,
அதாவது அம்மாக்கு ஃபுல்லா பிடிச்சது ஃபுல்லா நாங்க இப்பவே வெடிச்சிடுறோம்.
இதோ இந்த
அதுக்கப்புறம் 7 ஷாட்டு, அவுட்ரு எல்லாமே நாங்க அப்புறமா வச்சுப்போம்.
அவுட்ரு எல்லாமே
அப்புறமா வெடிச்சுப்பாங்க இவங்க பெரியவங்க, அப்புறமா வெடிச்சுப்பாங்க. நான் வந்து சின்ன பொண்ணுன்றதுனால நான் இப்போ வந்து எனக்கு தேவையான மாதிரி போகலாமா?
சின்ன பொண்ணா போலாம்.
எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எது வெடிக்கலாம்?
சங்க சக்கரம்.
சங்கு சக்கரமா? சரி ஓகே, சங்கு சக்கரம் ஃபஸ்ட்டு.
அந்த சங்க சக்கரம் இல்ல, நார்மல் சங்க சக்கரம்.
ஓ இது வேறயா? சரி வேற சங்கு.
இது
எது எது? ஐயோ ஐயோ விழாதீங்க. இதோ இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கும்.
இதுதான், இதை தான் வைக்க போகிறோம். எங்கே இருக்கு பெருசு?
அப்போ இந்தாங்க புடிங்க, சின்ன சின்னதா வெடிங்க.
எதுக்கு பெஸ்ட்டு வந்து கலர்ஃபுல்லாக நல்லா மங்களகரமாக வெடிக்கலான்னு இந்த மயில தான் எடுத்திருக்கோம். எப்படி இருக்கு?
அம்மா அதுக்கப்புறம் கம்பி மத்தாப்பு.
புஸ்வானா
புஷ்பானோ
புஷ்பானம் தான் அதையே.
மயில்னு சொன்னாங்க.
சரி ஒரு ஜாட்டி எடுத்துக்கோங்க.
ஜாடி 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 கம்பி மத்தாப்பு இதோ இருக்கு.
பெரிய கம்பி மத்தாப்பு இருக்கா? ஒன்று எடுத்துக்கோங்க, இதை வைக்கலாம்.
ஐயோ ஓப்பன்ல இருக்குதா? பயமாவே இருக்கு. இதோ இருக்கு மூடி.
பட்டாசு வெடிக்கிறான்னால சொல்லிட்டேன், ஒரே வாய் பேசிக்கினே இருக்காங்க. இந்த பட்டாசு அந்த பட்டாசுன்னு பேர் சொல்லிக்கினே இருக்காங்க. குடுமா அம்மா
அம்மா
அம்மா, அப்புறம் நான் இந்த சங்கு சக்கரம்
சங்கு சக்கரம் குடு.
சங்கு சக்கரம். அம்மா எடுத்துக்கோ.
நான் இதை வச்சு சுசுற.
இது இது பத்தாக்கிறதுக்குள்ள 10 நிமிஷம் போல.
ஆமா
ஆமாப்பா,
வாங்க போலாம். என்னதுப்பா?
எல்லாருமே சப்பல் போட்டுக்கிட்டீங்களா?
ஆ போட்டிருக்கோம்பா. என்னாச்சுப்பா?
ஏன்னா அந்த பட்டாசு வெடிக்கும் போது அந்த நெருப்பு கீழே உயால, அந்த அந்த நெருப்பு மெஸ்டோனா காலு சூடு பட்டுடும்.
ம் அப்படியா? சரிப்பா, சரி போட்டிருக்கேன்ப்பா. நீ போட்டிருக்கியா?
நான் போட்டுக்கிட்டேன்.
சரி கிட்ட பையன், உனக்கு இந்த பட்டாசுலாம் ஏன் ரொம்ப பிடிக்குது?
அது சில நேரத்துல
சுஜன் தள்ளிப்போ தள்ளிப்போ.
சுத்தம்
அதுக்காகவா பிடிக்குது?
இது அப்படி தள்ளிப்போ.
இல்ல, அதுக்கு இல்ல.
கொடு. தள்ளி போங்க தள்ளி போங்க.
ஓகே. ஹேய் ஓ சுதுங்க இந்தாங்கோ, கொடுத்துருங்கோ.
இந்தா இந்தா இந்த பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஃப்ளவர் பாட் வச்சிடலாமா?
ஏய் ஃப்ளவர் பாட் வைக்கலாம்.
ஆ கார்த்திகை தீபம் மழையில கார்த்திகை தீபம் கூப்பிடுறது நம்ம மட்டும் தான்.
ஹாப்பி.
ஃப்ளவர் பாட் வைக்க போறோம். இது வேற குழந்தைங்க சொன்னாங்க திடீர்னு வெடிதான், கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா.
அம்மா எனக்கு பாதியில நின்னு போயிடுச்சு.
திரும்ப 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 திரும்ப.
Happy Karthigai Deepam.
happy Karthigai Deepam. வச்சிட்டோம் வச்சிட்டோம். சுஜன் வைக்க போறாரு. சுஜன் பாத்தீங்களா, நானாவது தள்ளி ஓடி வந்துருவேன். அவன் பாருங்க வச்சுட்டு வாசிக்கிற போதும். என்னோட அவன் வேகமா ஓடுறான். சூப்பர் சுஜன். ஆமா, ஹேய் சூப்பர். சவுண்டே கொஞ்சம் பயமா இருக்குல்ல,
அம்மா இந்தா. ஹாப்பி கார்த்திகை தீபம்.
எனக்கு தான் பத்தலாம்.
Happy Karthigai Deepam.
Karthigai Deepam, Happy Karthigai Deepam.
Happy Karthigai Deepam.
இப்போ சுஜன் பாம்பு மாத்திரை வைக்கிறேன்னு ரொம்ப நேரமா கேட்டிருக்கா. வச்சிடலாமா? வாங்க, இங்கே வைப்பா.
எங்கம்மா இருக்கு?
இது ஒன்றும் இல்லைப்பா, இது தான்ப்பா இது. ஆ போதும், எடுத்துரு. ஹே கொசுவே வராது வீட்டில், அவ்வளோ புகை வரும் போல இதுல.
நீ பாம்பு.
ஏய் பாம்பு. என்னதான் நம்மளுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும், நம்மளுக்கு முக்கியமான நிறைய விஷயங்கள் இருந்தாலும், இந்த மாதிரி குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட பட்டாசு வெடிச்சிக்கணும், அவங்க கிட்ட பேசிக்கின்னு இதெல்லாம் பண்ணுறது ஒரு தனி இதுதான் இல்லை. நம்ம லட்சம் வந்து நம்ம சுஜன் லட்சம் வந்து பேசுறது எனக்கு செம்ம சிரிப்பாக இருக்கும்.
அம்மா அம்மா நான் வச்சது
நீ வைக்க போறியா? எங்கே வைக்கலாம்? இப்படி வச்சிடலாமா? வேற ஈரமாக இருக்கே. தள்ளி போடு தள்ளி போடு, சும்மா ட்ரையல் பார்க்கலாம்.
அம்மா நான் வைக்க போறேன்.
தள்ளி தள்ளி போய், ஏறு ஏறு, மேலே மேலே மேலே. என்னப்பா ஏய் ஈரத்தில் வச்சா நல்லா வெடிக்குமோ?
எனக்கு ஒரு சங்கு சக்கரம் கூட.
சுஜன் ஒண்ணு ஒன்னா சுஜன் எடுத்துட்டு வருவேன், நிறைய எடுத்துட்டு வா சுஜன்.
நான் மொத்தத்தை எடுத்துட்டு வரேன் பாரு.
நம்ம கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்றது இந்த ஒரு வாழை மரத்துல தான். வச்சிடலாமா வாழை மரத்தை?
வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்
வச்சிடலாம் வச்சிடலாம்.
அம்மா நான் இந்த இது சங்கு சக்கரம்.
வச்சிடலாம்.
ஆ சங்கு சக்கரம் ஃபர்ஸ்ட் இரு, வாழை மரம் ஏத்திடலாம்.
சரி.
ஃபர்ஸ்ட் வாழை மரம், அதுக்கப்புறம் தான். ஒரு நிமிஷம் குடு குடு குடு.
அம்மா என்ன இவ்வளோ பெருசா இருக்கு,
ஓ
பார்க்கவே பயமா இருக்கு. அதான் இப்ப இதை தான் ஏத்த போறோம்.
இதை வச்சுதான் நம்ம.
இந்த மலையிலேயே நனைஞ்சிட்டு வந்து இந்த நெருப்பு அணையாம வைக்கிறது என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? புறா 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 புறா. ஐயோ என்ன ஒரு விளையாட்டுத்தனம்.
அது பத்துதான் இல்ல கூட இல்ல, ஓடி வந்துடுறோம்.
நல்லா ஹைட் போவோம்.
ஏய் சூப்பர், வாவ்.
சூப்பர். வாவ். இது ஒண்ணே ஒன்று கொடுங்க, நான் சீக்கிரமா வச்சுட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம், எங்க போற?
டோர்கே.
வச்சிருக்கியா?
ஆ
நம்ம லட்சு அடுத்து என்னப்பா? சரி அதை கொடு, இந்தா. ஆமா லட்சுமி மேலே ஏறு, மேலே ஏறு, சங்கு சக்கரம் வைக்கிறோம்.
ஓகே ஓகே, மேலே ஏறிடலாம்.
சுஜன் சங்கு சக்கரம் அப்படியே வந்துரு வந்துரு வந்துரு, பத்துக்குச்சு, அது போட்டு.
சங்கு சக்கரம் புஷ்பானம் கலரா வருது.
ம்
ஃபர்ஸ்ட் ரெட், அதுக்கப்புறம் கிரீன்.
வந்துரு வந்துரு வந்துரு.
என்ன நல்லா
இப்போ நான் அப்படியே வைக்கவா?
கவி
அதோட சேர்த்து.
இந்தா இந்தா, இதை வச்சுக்கோ, அதுல எரியாது. கூட குடுற.
ஓகே, நான் வைக்க போறேன். Bye bye, tata, good bye. தள்ளி போங்க, தள்ளி போங்க. சுஜா மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
கவின்னு தானே கூப்பிட்டீங்க?
இந்த தள்ளி போ.
ஏறு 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 ஏறு. நார்மல் டேஸ்ல வெடிக்கிறத விட இப்போ ரொம்ப பவரா வெடிக்குது.
அம்மா இந்தா. அம்மா இங்க வைக்கிறேன்.
பார்க்கவே பயமா இருக்கு, ஒரே புகை மண்டலமா இருக்கு.
அம்மா இங்க வைக்கவா?
ஆ சரி போட்டுருமா.
விட்டுறேன்.
என்னப்பா வைக்க போறீங்க?
அம்மா இதே விளையாடி இருக்கோம்.
எப்பா இருப்பா, நீ ஏப்பா ஜாட்டி எடுக்கிற வேஸ்டா இருப்பா.
அம்மா இப்போ நாங்க இதை வைக்க போறோம்.
டக்குனு.
இப்போ ஃப்ளவர் பாண்ட் வைக்க போறா லட்சு. அது எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு பார்க்க போறோம். இங்க நம்ம சுஜன் சங்கு சக்கரை வைக்க போறாரு. சீக்கிரம்பா ஸ்டார்ட் பா. நம்ம ஒன்றும் வைக்கல, சைட்ல நின்று உங்களுக்கு என்கரேஜ் பண்றோம். பா எப்படி திரும்புப்பா. வாவ், செம்ம ஹைட்டு. மரம் ஹைட்டு போச்சுல.
பம்பரை மாத்தி சுத்துது.
இவருக்கு என்ன கஷ்டம் தெரியுமா? லட்சு வைக்கிறது எல்லாமே நல்லா வெடிக்குது, இவன் வைக்கிறது மட்டும் வெடிக்க மாட்டேங்குதான்.
நீ இப்ப பாரு, சுஜன் அடிக்குது பாரு, அங்க பாரு இப்போ.
சுஜன் நீ ஈரத்துல எடுத்துட்டு போய் வைக்கிற சுஜன், அதனாலதான் அது அணைஞ்சது.
இப்ப பாரு சுஜனே, ஆஹா அது அவன் அது பிச்சு வெளிச்சிடுறான் சைட்ல, அப்படி பண்ணக்கூடாது.
ஏய் இப்படி உள்ள வந்து வை. அதுதான், அதான் விஷயம், அதான் விஷயம்.
அப்படி பிச்சு பண்ணிடுறான்.
வந்துரு வந்துரு.
இல்லையே, நான் தான் புடிச்சு வெளிக்கிறேனே.
வைடா வைடா.
வா.
அம்மா இந்தாம்மா.
சுஜன் வச்சான், சுஜன் வச்சான். கொஞ்சம் ஏறிட்டா போலாமா?
அம்மா அம்மா அம்மா
ஏய்
எப்பா சுஜன், நீ பண்ண தப்பு தெரியுதா? நீ நீக்கிறதுனால தான் அது சுத்த மாட்டேங்குது.
ஆமா,
போஸ் கொடு, போஸ் கொடு.
என்ன போஸ்ங்க?
ஸ்மைல், செல்ஃபி போஸ்.
அம்மா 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 ஃப்ளவர் பாட்டு பிடிக்கும்.
டாடா.
சுஜனுக்கு எவ்வளவு பட்டாசு வெடிச்சாலும் பத்தாது. இப்ப கூட என்னப்பா எடுத்துட்டு போற? Colour flower pot. நீ முகத்தை கொஞ்சம் தள்ளி வைப்பா. வந்துரு பிச்சுக்கோ. அது ஏதோ ஏய் வா அப்பா வெடிக்கும் அப்புறமா.
அம்மா வெடிக்கும்
வந்துரு வந்துரு. தெரியலப்பா.
வெடிக்கும். ஆமா அப்பா வெடிக்கும்.
அவங்க தம்பி ஒன்று வச்சார்ல, ப்ளூ கலர்ல வந்தது. இவங்களுக்கு என்ன கலர் வருதுன்னு பார்க்கலாம். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்? பிங்க் வருமா? நீ மூஞ்சி எடுத்துட்டு போய் நேரம் வச்சுக்கிறதுல வந்துரு, ஓடி வந்துரு. வந்துரு வந்துரு, மேல வந்துருங்க.
ஜாடி கொடுங்க. நான் ஒரு
இல்ல வெளியா இருக்கு. ரெண்டு எத்தனை?
ஐயோ, நான் ரெடி வைக்கலாம்னு நினைச்சேன்.
சீக்கிரம் வந்துரு,
நான் ரெடி வைக்கலாம்னு நினைச்சேன்.
வந்துரு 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 வந்துரு. நம்மளே நம் ரெட்டுன்னு சொல்லியிருக்கான். அம்மா என்ன ரெட்டுன்னு சொன்னா செம்மன் கலர்ல போயிடுது. பா, அது ப்ரௌன் பா.
அக்கா வேற. சரி, நான் ஒன்னு வைக்க போறேன். குடு.
அக்கா நீங்க விடுங்கக்கா, போதுங்கக்கா, போங்கக்கா.
தள்ளி அக்கா, நான் ஒன்னு வைக்க போறேன்க்கா.
ஏ என்னது? அதேதான் ஆள் ஆளுக்கு எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க.
ஆனா அடியில மட்டும் ஒரு எல்லோ கலர்ல
அடியில மட்டும் எல்லோ கலர்னு ஒண்ணு இருக்கா? என்ன கலர் பார்க்கலாம். வந்துரு, வச்சாச்சே, வந்துரு.
போக போக. என்ன கலரு? என்ன கலர்? White colour. இல்ல ஒயிட். ஆ, எல்லோ.
ஏ எல்லோ.
அக்கா, நான் ஒன்னு அடிக்கிறேன்.
இரு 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 இரு, வெடிச்சு முடிக்கட்டும். அது வெடிக்குதா இல்லையான்னு பார்த்துடணும். நைஸ், செம்மையா போகுது. யாராவது பார்த்தா பயப்படுவாங்க போல இருக்குது, என்னம்மா இதுங்க பண்றாங்கன்ட்டு.
பயமா இருக்கீங்க.
பயமா இருக்குங்க, அப்புறம் ஏங்க வெடிக்கிறீங்க? ஓகே, இவங்க வந்து விட்டா வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, விடிகிற வரைக்கும் வெடிச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள் மீதியை வந்து முக்கியமானதெல்லாம் நாளைக்கு எடுத்து வச்சிருக்கோம், நாளைக்கு வெடிக்கலான்னு. பாய் சொல்லுங்க. பாய், ஹாப்பி கார்த்திகை தீபம். சேஃப்டியாக இருங்க. மழை வந்து இந்த மழையில வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கப்பா. அதை நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த கடவுளாக பார்த்து அந்த மழையை கொஞ்சம் நிறுத்தினாருன்னா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஓகே, குழந்தைங்கள சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. மழையில் ஜுரம் அப்படி ஏதாவது வந்துகிட்டே இருக்கும், அதனால கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. இவங்க வந்து கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் இவங்களை பேக் பண்ணி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுவேன். ஏய் ஏய் என்ன எகிறது? நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அந்த அரை மணி நேரத்தில் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களாங்க, வச்சுனே இருப்பாங்க இவங்க. அதுவும் அந்த சுஜனுக்கு அப்பா அவருக்கு பத்தவே பத்தாதுப்பா. அவங்களுக்கு எவ்வளோ தீவிரமாக இருக்கான் பாரு. நல்லா நல்லா பெரிய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஆளே பாதி போயிட்டாரு. ஐயோ ஐயோன்றாரு அவர்.
ஐயோ
பாவம், இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள அது அணைஞ்சது. சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
அம்மா
நாளைக்கு என்னென்ன பட்டாசு வெடிக்க போகிறாங்க, என்னென்ன வச்சு நம்மள பண்ண போகிறாங்கன்னு தெரியல, என்ன வச்சு செய்ய போகிறாங்க. சரி போய் படுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு.
பாய் சொல்லிட்டு திருப்பி
நாளைக்கு வேற ஸ்கூலா லீவான்னு வேற தெரியல. அதுக்கு வேற ஹோம்ஒர்க் ஒன்றும் பண்ணவே இல்லை, அதை வேற பண்ண வைக்கணும். அம்மா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கோம்மா, எடுத்து எழுதணும், அதை மறந்துட்டாங்க அவங்க. நம்ம சுஜனுக்கு வேற கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற ஒரு இடத்துல பார்க்க போறீங்க. அது இன்னும் கூடிய விரைவில் வரப்போகுது. ஓகேவா?
கடைசி வரைக்கும் சுஜன் எரியவே அது பத்தவே பத்தாது போல. ஓகேங்க, நாங்கள் நாளைக்கு பார்க்குறேங்க. பாய் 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 பாய்.